Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கொல்கத்தாவில் பயிற்சி டாக்டர் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நாடே பற்றி எரிகிறது. ஒரு பக்கம் நாடு முழுதும் உள்ள டாக்டர்கள் வேலை நிறுத்தம், இன்னொரு பக்கம் உயர்நீதிமன்றம் மேற்கு வங்க போலீசை கடுமையாக சாடியுள்ளது. காங்கிரஸ் உட்பட கூட்டணி கட்சிகளும் இந்த விவகாரத்தில் மம்தாவுக்கு எதிராக பேசி வருகின்றன. கொலை நடந்த இடத்தில் உள்ள தடயங்களையும் தன் ஆட்களை விட்டு மம்தா அழித்து விட்டார் எனவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றமும் தன் பங்குக்கு கேள்வி எழுப்பியுள்ளது. ஆனால் மம்தாவோ இதற்கெல்லாம் காரணம் பாரதிய ஜனதா தான் என பேசியதுடன், எங்கள் மாநிலத்தில் பற்றி எரியும் நெருப்பு விரைவில் அசாம் உட்பட பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களிலும் எரியும் என சவால் விட்டுள்ளார். மம்தா நெருப்பை போன்று அனல் வீசக்கூடியவர். அவரை கையாளுவது மிகவும் கடினம் என டெல்லி மீடியாக்கள் கூறி வருகின்றன. பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இண்டி கூட்டணியினர் ஓரணியில் நிற்க வேண்டும் என கூட்டணி தலைவர்கள் விரும்புகின்றனர். ஆனால் மம்தாவை எப்படி கையாளுவது என்பதுதான் அவர்களுக்கு பிரச்சனையாக உள்ளது. சமீபத்தில் மூத்த அரசியல் தலைவரும் தேசியவாத காங்கிரசின் தலைவருமான SharadPawar மம்தாவை தொடர்பு கொண்டு பேச முயற்சித்துள்ளார். ஆனால் மம்தா பேசவில்லை. ராகுலுடன் சண்டை இருந்தாலும் பவாருடன் நட்பில்தான் உள்ளார் மம்தா. அவருடனேயே பேசாதது இண்டி கூட்டணியினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.